Virakesari நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இதுக்கு முன்னாடி கிரிக்கெட்டில் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்த்துருப்போம். அதாவது ரெண்டு ஸ்டம்புக்கு நடுவில் போன பந்துன்ற ஒரு சம்பவத்தை பற்றி பார்த்துருப்போம். அந்த வீடியோ பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கு, அதை போய் பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கிரிக்கெட் வீரர் ஒருத்தர் கோவத்தில் ஸ்டம்பை வந்து எட்டி உதைச்சதை பற்றியும், அதே மாதிரி நடுவரை வந்து ஒரு கையால்
ஓங்கி இடித்ததை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக நமக்கு தெரியும் கிரிக்கெட்டை கண்டுபிடிச்சது இங்கிலாந்துக்காரங்க தானே. அப்படி இருக்கிறப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டுக்கு பிறகு மேற்கிந்திய தீவுகள் மற்றும் இங்கிலாந்து தொடரில் நடக்கிற வெஸ்டர்ன் தொடரில் மட்டும் மேற்கிந்திய தீவுகள் வந்து தொண்ணூறு வரைக்கும் ஓங்கி இருந்துச்சு. அதாவது அவங்க மட்டும்தான் பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி. இந்த ரெண்டு நாடுகளுக்கும் நடக்கிற போட்டியில் வர்ணனையாளர்கள் வந்து அடிக்கடி இதை வந்து இங்கிலீஷ் கிரிக்கெட் இங்கிலீஷ் கிரிக்கெட்னு அழுத்தமாக உச்சரிச்சிருக்காங்க. அதே மாதிரி மேற்கிந்திய தீவுகள் அணியினரை பார்த்து கேரிபியன் பிளேயர்ஸ்னும் அழைச்சிருக்காங்க. அச்சுறுத்தும் பந்து வீச்சு மற்றும் அட்டகாசமான துடுப்பாட்டம் என்பவற்றால மேற்கிந்திய தீவுகள் அணிகள் வந்து முதல் மற்றும் இரண்டாவது கிரிக்கெட் உலக கிண்ணத்தை வெற்றி பெற்றிருக்காங்க. இது வந்து வெள்ளைத்தோல் வீரர்களுக்கு வந்து எரிச்சலையும் கோபத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. பிறகு மேற்கிந்திய அணி வந்து டெஸ்ட் போட்டிக்காக பல நாடுகளுக்கு போயிருந்தாங்க. அதாவது நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து இந்த மாதிரி நாடுகளுக்கு போயிருந்தாங்க. அங்க வர்ணனையாளர்கள் வந்து அவங்களோட அணியை வந்து மறைமுகமாக உயர்த்தி பேசியிருக்காங்க. அதே மாதிரி மேற்கிந்திய அணியை வந்து உள ரீதியாக வெறுப்பேற்றி இருக்காங்க. ஆனா இதெல்லாம் கண்டுக்காத மேற்கிந்திய அணி வெள்ளையர்களை தோசம் செஞ்சிருக்காங்க. அதாவது ஆட்டத்தை அவ்வளோ அழகா விளையாடி இருக்காங்க. ஆனா யாரும் எதிர்பார்க்காத வகையில நியூசிலாந்து அணியோட ஒரே ஒரு டெஸ்ட் தொடரை இழந்துச்சு மேற்கிந்திய தீவுகள். ஆனா அதுக்கு காரணமே நியூசிலாந்து நடுவர்களோட பக்கச்சார்பான தீர்ப்புகள் தான். அது என்னன்னா, ஒரு கட்டத்துல முதல் போட்டியில மைக்கேல் ஹால்டிங் வீசிய ஒரு பவுன்சர் பந்துக்கு நியூசிலாந்து வீரர் ஜான் பார்க்கர் விக்கெட் காப்பாளர் முர்ரேயிடம் பிடி கொடுத்து ஆட்டம் இழந்தாரு. ஆனா நடுவராக இருந்த ஜான் ஹால்டிங் என்ன செஞ்சிருக்காருன்னா, அவரோட பங்குக்கு வந்து இது ஆட்டம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அமைதியா நின்று இருக்காரு அந்த இடத்துல. இதுக்கப்புறம் பொறுமை இழந்த ஹால்டிங் என்ன பண்ணார்னா, அமைதியா எதுவும் பேசாம ஸ்டம்ப் பக்கம் போய் ஸ்டம்ப் பறக்கிறதுக்கு உதைச்சிருக்காரு. இதை கண்ட பார்வையாளர்களுக்கு பேரதிர்ச்சினே சொல்லலாம். அதே மாதிரி குரோப்டன் ஒரு கிரிக்கெட் வீரர் பந்து வீசுறப்போ நடுவரை இடிச்சு தள்ளியிருக்காரு. நான் ஆரம்பத்தில் சொல்லியிருப்பேன் கையால் இடிச்சு தள்ளியிருப்பாரு அப்படின்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது எண்பதுகளில் நியூசிலாந்து நாட்டுக்கு சுற்றுப்பயணம் செய்தது மேற்கிந்திய தீவுகள் அணி. மூன்றாவது போட்டிகள் கொண்ட தொடரின் இரண்டாவது போட்டியில மிகவும் சர்ச்சைக்குரிய தீர்ப்புகளை நடுவர் வழங்கியிருந்தாங்க. மேற்கிந்திய தீவுகள் அணியுடைய இன்னிங்ஸ் எல்பிடபிள்யூ முறையிலான பன்னெண்டு ஆட்டம் இழப்புகள் வழங்கப்பட்டன. நியூசிலாந்து பிரபல வீரர் ரிச்சர்ட் ஹட்லி பந்து வீசிய போது அவருக்கு ஏழு எல்பிடபிள்யூ ஆட்டம் இழப்புகளை வாரி வழங்கினாங்க நடுவர்கள். வேகப்பந்து வீச்சாளர் குரோப்டுக்கு மாத்திரம் பத்து நோபால்களை பிடிச்சாரு நடுவர் குட்ஹால். டெஸ்ட் போட்டிகளில் நோபால் என்பது மிக அரிதான ஒரு விஷயம். நியூசிலாந்தோட வெற்றி இலக்கு வந்து நூத்தி நாலு ஆகும். அப்படி இருக்கப்போ ஒரு கட்டத்துல எழுபத்தி மூணு ஓட்டங்களுக்கு எட்டு விக்கெட்டுகளை நியூசிலாந்து இழந்துருச்சு. அப்போ வெற்றி வந்து மேற்கிந்திய அணியோட பக்கம் திரும்பிச்சு. அப்போ கொலின் குரோப்டின் பந்து வீச்சுக்கு ரிச்சர்ட் ஹட்லி ஆட்டம் இழந்ததை நடுவர் வந்து மறுத்தாரு. பிறகு தனது பந்து வீச்சு பாணியை வந்து அவர் மாத்தி வீசியிருக்காரு. இதை அவதானிச்ச நடுவர் அடுத்த பந்தை நோபால் திரும்பவும் அறிவிச்சிருக்காரு. கடுப்பான குரோட் அவருக்கு முன்னுக்கு இருக்க பந்து வீச்சு திசையில இருந்த விக்கெட்டுகளை வந்து காலால தட்டி விட்டுட்டு அதுக்கு அடுத்து நடுவர் எதிர்பார்க்காத நேரத்துல வேகமா ஓடி வந்து குரோட் நடுவர் குட்ஹோலின் இடது பக்கம் தோலையும் கையையும் இடிச்சு பந்தை வீசியிருக்காரு. வலி தாங்க முடியாத நடுவர் வந்து அணித்தலைவர் கிளைவ் கிட்ட போயிட்டு முறையிட்டு இருக்காரு. மூன்றாவது போட்டியில இடைவேளை கொடுக்குறப்போ வந்து மேற்கிந்திய தீவுகள் வந்து நாடுக்கே திரும்ப போறேன், இந்த மெச்சை விட்டு நாங்கள் நிற்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க.
அப்போ வந்து நிறைய பேர் வந்து அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ணி இந்த கேமை வந்து கண்டினியூவாக விளையாடுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் சமாதானப்படுத்தினதுக்காக வந்து அந்த போட்டிகளை வந்து பொறுமையாக அந்த மேற்கிந்திய அணி வந்து விளையாடி இருக்காங்க. இத்தொடரின் நடுவர்கள் தீர்ப்புகள் குறித்து கிளைவ் உட்பட வீரர்கள் அனைவரும் தமது கடுமையான ஆட்சேபனைகளை வெளியிட்டாங்க. டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றிலே இந்த தொடர் வந்து ரொம்பவே பெஸ்டான தொடராக வர்ணிக்கப்பட்டுச்சு. குறித்த நடுவர்கள் ரெண்டு பேரும் கிரிக்கெட்டோட புனிதத்தையே குழி தோண்டி புதைச்சிட்டாங்கன்னு பத்திரிகையாளர்கள் வந்து எழுதியிருக்காங்க. அதே மாதிரி நியூசிலாந்து அணியினரையும் விமர்சிக்கப்பட்டிருக்காங்க. ஆட்டம் இழந்தது தெரிஞ்சும் களத்திலே இருந்ததை வந்து பலரும் கண்டிச்சிருக்காங்க. ஸோ இது மாதிரி சம்பவங்கள் இப்போ தான் நடக்குதுன்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேயுமே இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்கு. இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?